அங்கு அனைவரும் சோக நிலைக்கு போக பிரெட்ரிக் தன்னுடைய துக்கத்தை அவர்கள் மேல் ஏற்றி விட்டதை நினைத்து ஓ சாரி, வாங்க சாப்பிடலாம். பிரெட்ரிக் கோபக்கார மாப்பிள்ளை என்ன சொல்லுறாரு என்று பிரசன்னாவை பார்த்து கேட்க உடனே ஈசா அப்பா இங்கு நடந்த ரொமான்டிக் ப்ரொபோசல் பற்றி உங்களுக்கு தெரியலையே என்று நடந்ததை சொல்ல மறுபடியும் கலகலப்பு தொற்றி கொண்டது. நிசா சும்மா அவரை கோபக்காரன்னு சொல்லாதீங்க. வினய் ஆமாம் பாசக்காரன்னு சொல்லுங்க என்று நிசாவை பார்த்து கண்ணடித்தான். நிசா வினய் கையில் கிள்ள வலிக்குது வலிக்குது என்று அவன் கத்த அங்கிருந்தவர்கள் எல்லாம் என்ன நடக்குது என்பது போல அவர்களை பார்க்க நிசாவின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. பிரெட்ரிக் வினய் கூட இந்தியா போக பிளான் வச்சிருக்காங்க. உஷாவும் இந்தியா வந்துட்டா அப்புறம் நான் அங்கும் இங்கும் பறந்துட்டு இருக்க வேண்டியது தான். அஸ்வத் அப்பா பிஸ்னஸ் எல்லாம் ஈசா கிட்ட கொடுத்துட்டு நீங்களும் இந்தியா வந்துடுங்க. நாங்கள் எல்லோரும் இருக்கோம். நாம் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கலாம். நிசா ஆமாப்பா வந்துடுங்க, எங்களுக்கும் துணையாக இருக்கும். பிரெட்ரிக் யோசிக்கலாம். உங்கள் அம்மா இருந்த காலத்தில் அடிக்கடி கோயிலுக்கு போகணும்னு கூட்டிட்டு போவா. எனக்கும் அங்கிருக்கும் சூழல் பிடிச்சிருக்கு. அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும் ஈசா நானும் அண்ணனும் வெளியே போயிட்டு வருகிறோம் என்று சொல்லிவிட்டு அஸ்வத்தை அழைத்து கொண்டு கிளம்பினான். ஆசா கல்லறையில் அவளுடைய படம் பொறித்து இருந்தது. களங்கமில்லாமல் சிரித்து கொண்டிருந்தாள். அஸ்வத் அவளுடைய சமாதியில் பூக்களை பரப்பிவிட்டு அவளுடைய முகத்தை ஆழமாக பார்த்தான். அந்த கண்கள் பளிச்சென்று ஒளிந்தது. கண்மூடி அவளின் கடைசி வார்த்தைகளை நினைத்து கொண்டான். பிடிவாதக்காரி என்று வாய்விட்டு சொன்னான். ஈசா அஸ்வத்தை கேள்வியுடன் பார்க்க அவன் அடுத்த ஜென்மத்தில் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஜென்மம் முழுக்க உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு வேதாவிற்கு கண்களை கொடுத்துட்டு போயிட்டா. ஈசா உங்களை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மட்டும் அண்ணன் முறையாக இல்லாமல் இருந்திருந்தால் உங்களை அடைய அவள் கண்டிப்பாக முயற்சித்திருப்பாள். அஸ்வத் அதுக்கு பதிலாக தான் என்னுடைய மனைவியின் கண்ணில் இருக்காளே, அவளை நான் தங்கையாக பார்க்கட்டுமா இல்லை மனைவியாக பார்க்கட்டுமா? ஈசா எப்படியும் தங்கையாக முடியாது. அப்போ அவள் நினைச்சதை சாதிச்சிட்டா. அஸ்வத் அதுக்கு தான் பிடிவாதக்காரி என்று சொன்னேன். சரஸ்வதி டேய் பசங்களா, மதியத்துக்கு முன் வேலையை முடிச்சிடுங்கடா. என்னால் உங்ககிட்ட கத்த முடியாது. சாயந்தரத்திலிருந்து ஆட்கள் வர ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் நீங்கள் குறுக்க நெடுக்க வேலை செய்கிறேன்னு நடமாடிக்கிட்டு இருந்தால் சரி வராது என்று அலங்கார வேலைகளை செய்து கொண்டிருந்த ஆட்களை சத்தமிட்டாள். காயத்ரி தூங்கி கொண்டிருக்க வேதா குழந்தை தூங்கும் பொழுதே மேக்கப் ஃபேஷியல் எல்லாம் பண்ணிக்கோ. அப்புறம் ஃபோட்டோவில் அது நல்லா இல்லை இது நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. வேதா தலையை என்ன பண்ணட்டும், இப்போதான் முடி வளர ஆரம்பிச்சிருக்கு. சரஸ்வதி அதனால் என்ன, நீ அழகுதான். வேதா இருந்தாலும் அழுகையா வருது, எவ்வளவு நீளமான முடி, இப்படி இரக்கமே இல்லாமல் வெட்டி தள்ளிட்டீங்களே. சரஸ்வதி வேதா புலம்பாதே, எனக்கு நேரமில்லை, கல்யாணம் முடிச்சிட்டு இதை பற்றி பேசிக்கலாம். வேதா எனக்கு நீட்டமான முடி இல்லைன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். சரஸ்வதி உன்னை சமாளிக்க ஒருத்தன் இருக்கான்.
அவன் வந்து பார்த்துக்கட்டும். வித்யா என்று அவளை தேடி சென்றாள். வித்யாவும் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள். தன்னுடைய திருமண நாள் இரவில் தன்னுடைய நெஞ்சில் வரைந்து இருந்த அஸ்வின் பெயரை அவனிடம் காட்டி அதிர்ச்சியடைய வைக்க வேண்டும் என்று நினைத்து இருந்தாள். பிரதீப் தன்னை மானபங்கம் செய்து நெஞ்சில் ஆசிட் ஊட்டிய ஊற்றியதை நினைத்து அழுது கொண்டிருந்தாள். சரஸ்வதி வித்யாவை பார்த்து நீயுமாடி? என்னால் முடியாதுப்பா. ஒரு மகனின் கல்யாணத்துக்கே தவிடு தின்னணும். எனக்கு ரெண்டு மகனுக்கும் ஒரே நாளில் கல்யாணத்தை வச்சுட்டு ஒற்றையாளாக என்ன பண்ணட்டும்? என்னவோ பண்ணுங்க என்று போனை எடுத்து அஸ்வினுக்கு போன் செய்தாள். வித்யா வேதா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாது. என்னுடைய தலையை உருட்டக்கூடாது. அஸ்வின் அஸ்வத்திடம் கிளம்பு, ரெண்டு பேரும் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்காங்களாம், வா என்னன்னு பார்க்கலாம். அஸ்வத் போகிற வழியில் நகைக்கடையா பார்த்து நிறுத்து. அஸ்வின் ஏன்? அஸ்வத் பிரசன்னா உஷாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணும் பொழுது நிஷா சொன்னா ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த ஆசை இருக்குன்னு. அஸ்வின் அப்போ நானும் ரிங் ரிங்கு வாங்கிக்கிறேன். அஸ்வத் ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன் வைர மோதிரம். அஸ்வின் ம். இருவரும் மாறியிருந்தனர். அதிகம் பேசும் அஸ்வின் குறைவாகவும் குறைவாக பேசும் அஸ்வத் நிறையவும் பேசினர். அஸ்வின் வித்யா அறைக்கும் அஸ்வத் வேதா அறைக்கும் சென்றனர். அஸ்வத் வேதா காதில் முத்தமிட்டு முகில் குட்டிக்கு என்ன பிரச்சனை? வேதா கண்ணெல்லாம் கண்ணீருடன் பாருங்க தலை முடி என்று தலையை தடவி காண்பிக்க அஸ்வத் பாய்கட் செய்த மாதிரி அழகா இருக்கு. இப்படியே ஜாக்கிங் போக கூடாது. எல்லோரும் பார்த்து ஜொல்லு விடுவாங்க. அப்புறம் நான் ஒவ்வொருத்தனிடமும் என்னுடைய பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வரணும். வேதா நிஜமாவே அழகா இருக்கேனா? அஸ்வத் எவ்வளவு அழகா இருக்கேன்னு சொல்ல முடியாது. செய்கையால் தான் காட்டணும் என்று அவள் உதட்டை கவ்வி பிடித்தான். வேதா அஸ்வத் என்ன ஆச்சு? வேதா அவனை விட்டு விலகி ம் ஆசை தோசை அஞ்சு வருஷம் காத்திருக்கணும் என்று ஹாலுக்கு ஓட அப்படியே நின்றாள். பின்னால் துரத்தி வந்த அஸ்வத் அவள் அருகில் அப்படியே நின்றான். ஹாலில் நிற்க வைத்தான். அங்கு வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் மற்றும் சரஸ்வதி, டயானா, உஷா, ஈஷா, நிஷா, வினய், மகேஸ்வரன், வேலை செய்து கொண்டிருந்த விக்கி எல்லோரும் அவரவர் இடத்தில் நின்றனர். அஸ்வின் ஒரு காலை மடித்து முழங்காலிட்டு வித்யா கையில் பூச்செண்டை சொருகினான். வித்யா சுற்றி பார்க்க அங்கிருக்கும் அனைவரும் இவர்களையே பார்த்து கொண்டிருக்க வெட்கத்தில் அங்கிருந்து ஓட முயன்றவளை கைப்பிடித்து நிறுத்தினான். தன்னுடைய கையில் இருந்த மோதிரத்தை அவள் முன் நீட்டி என்னை கல்யாணம் செய்து கொள்கிறாயா? சுற்றி நின்றவர்கள் கைத்தட்ட அஸ்வின் வித்யா விரலில் மோதிரத்தை மாட்டினான். மெல்ல அவளை அணைத்து நின்றான். நிஷா மறுபடியும் வினயை சண்டைக்கு அழைக்க நினைத்தவள் மனதை புரிந்து கொண்டு அதை பாரு, அப்புறம் ரெண்டத்துக்கும் சேர்த்து நம்ம சண்டையை வச்சுக்கலாம் என்று அஸ்வத் பக்கம் காட்டினான். அஸ்வின் வித்யா தலை குனிந்து இருந்தவளை நிமிர்த்தி அஸ்வத்தை நோக்கி கை காட்டினான்.
அனைவரும் அஷ்வத் பக்கம் பார்க்க வேதா அங்கு நடந்ததை பார்த்த சந்தோஷத்தில் இருந்தவள் அனைவரும் தனக்கு பின்னால் பார்ப்பதை உணர்ந்து திரும்பினாள். நெருக்கமாக நின்ற அஷ்வத் குனிந்து அவளை பார்க்க வேதா இரண்டடி பின்னால் நகர்ந்தாள். அஷ்வத் கையில் பூச்செண்டு முளைக்க வேதா ஆச்சரியத்தில் தன்னுடைய கைகளால் வாயை மூடிக்கொண்டாள். அஷ்வத் பூச்செண்டை அவள் கையில் திணித்து. உனக்கு ஞாபகம் இருக்கும். நான் என்னுடைய வாழ்க்கையை வெறுத்து தற்கொலைக்கு முயன்ற நிமிடம் எனக்கு போன் செய்தாய். நீ கர்ப்பமாக இருப்பதை சொன்னாய். அப்போது என்னுடைய மனதில் புது வெளிச்சம். உன்னை நம்பி நானும் என்னுடைய குழந்தையும் இருக்கிறோம் என்று சொன்னது போல இருந்தது. அன்று புதிதாக பிறந்தேன். எனக்கு தாயானாய். தனியாக வாழ்ந்த எனக்கு நிறைய உறவுகளை என்னிடம் சேர்ப்பித்தாய். உலகை புதிய பார்வையில் பார்க்க வைத்தாய். என்னுடைய பிறவிக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாய். கண்ணை மூடிக்கொண்டு என்னுடன் நடக்க முடிவெடுத்தாய். இன்று நான் நானல்ல நீ என்னுடன் என்றும் துணையாக என்னுடைய வாழ்க்கையை வழிநடத்துவாயா என்று அவள் முன் மண்டியிட்டான். அங்கு நின்றவர்கள் கண்ணில் நீர் வழிந்தது. சரஸ்வதி கண்ணை துடைத்து கொண்டாள். வேதா தன்னுடைய கையை நீட்டி அத்தான் என்னை யமனுடன் போராடி மீட்டு வந்தீர்கள். குருடா குருடாக இருக்கும் பொழுது என்னை வெறுக்காமல் எனக்கு பார்வையாக இருந்தீர்கள். ஒவ்வொரு முறை எனக்கு சிக்கல் வரும் பொழுதெல்லாம் என்னை மீட்க நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையை இன்று வரை போராடி காப்பாற்றி இருக்கிறீர்கள். உலகில் உள்ள சந்தோஷம் எல்லாம் உங்கள் வேதாவுக்கு முதலில் கிடைக்க வேண்டும் என்று போராடி இருக்கிறீர்கள். உங்களை எந்த நிலையிலும் தனியாக விடாமல் உங்களுடன் நான் இருப்பேன் என்று கைப்பிடிக்க அஸ்வத் அவளுடைய கையில் மோதிரத்தை அணிவித்தான். வித்யா வேதாவை ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். அவ்விடமே கண்ணீரில் மூழ்கியது. சரஸ்வதி தன்னுடைய மகன்கள் இருவரையும் கட்டிக்கொண்டாள். நிஷா வெரி சென்டிமெண்டல். எனக்கு அழகு அழுகையாக வருது என்று வினய் மேல் சாய்ந்து கொண்டாள். வினய் மனதுக்குள் தப்பிச்சிட்டேன் என்று நினைத்து கொண்டான். மணப்பெண்கள் நால்வரும் தயாராகி கொண்டிருக்க உஷா டயானா உங்க ஆள் எப்படி ப்ரொபோஸ் பண்ணினார்? டயானா அந்த கதையை வேற கேட்கணுமா? ரொம்ப ஏவா இருக்கும். மூவரும் சேர்ந்து அப்போ சொல்லு. டயானா ஆர்வத்தை பாரு. ராத்திரி கதவை தட்ட நான் கதவை திறந்தேன். என்னிடம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொன்னார். நான் எப்படின்னு கேட்பதற்குள் முத்தம் அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே கதவு தட்டப்பட்டது. உஷா நீ சொல்லு, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் என்று அனைவரும் கதவை திறக்க விருப்பம் இல்லாமல் அடுத்த சீன் பற்றி ஆர்வமாக இருந்தனர். டயானா அப்புறம் கதவு வேகமாக தட்டப்பட்டது. வித்யா அப்புறம் வாங்க என்று சொல்ல பாலா குரல் முதல்ல கதவை திறங்க கடவுளே. டயானா நாங்கள் வேலையாக இருக்கோம் என்று கலுக்கென்று சிரித்தாள். பாலா பேபி கதவை உடைச்சிடுவேன் என்றதும் கதவை வேதா திறந்தாள். கைகளை கட்டிக்கொண்டு என்ன என்று கேட்க பார்ட்னர் என்னுடைய மானம் போவதற்குள் என்னை உள்ளே அனுமதிச்சிடுங்க என்று கெஞ்சினான். வேதா பாதி போயிடுச்சு. பாலா மீதத்தை காப்பாற்றிக்கிறேனே ப்ளீஸ் என்றதும் வழிவிட்டாள். டயானா இல்லை நான் மிச்சத்தை சொல்லிடுறேன்.
பாலா நோ என்று டயானா கையில் பூச்செண்டை கொடுத்து அவளுடைய விரலில் மோதிரம் போட்டு I love you என்று சொன்னான். டயானா அனைவரையும் பார்த்து இப்படி தான் புரப்போஸ் பண்ணினார் என்று சொல்லி கண்ணடித்தாள். வித்யா போர். உஷா இதை விடு, அன்னைக்கு ராத்திரி ரூமுக்குள்ள என்ன நடந்தது? பாலா ஹலோ, இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கும் பிரசன்னாவிற்கும் என்ன நடக்குமோ அதுதான் நடந்தது. உஷா கொஞ்சம் விளக்கமாக சொன்னா எனக்கும் தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்க சௌகரியமா இருக்கும் இல்ல? பாலா பிரசன்னா என்று கத்த உஷா நான் பாத்ரூம் போகணும் என்று உள்ளே ஓடிவிட்டாள். திருமணங்கள் வரிசையாக நடந்தேறியது. அஸ்வின் வித்யா அடுத்து பிரசன்னா உஷா அடுத்து பாலா டயானா கடைசியாக அஸ்வத் வேதா. வரிசையாக மங்கள வாத்தியங்களும் வேதங்களும் முழங்க உறவினர்கள் கூடி வாழ்த்தினர். பிரசன்னாவிற்கு இதுவரை உறவுகள் யாரும் இல்லை. அஸ்வத் மட்டுமே நட்பு. எந்த குறையும் தெரியாமல் அஸ்வத் பார்த்து கொண்டான். பிரசன்னா தன்னுடைய அப்பா அம்மா முகம் மறந்து விட்டிருந்தது. அவனுடைய பதினாலாவது வயதில் அம்மா அப்பாவை இழந்து வெளிநாட்டில் அனாதை விடுதியில் வளர்ந்தவன். பல நாட்கள் காயத்ரி படத்தை பார்த்து தான் தன்னுடைய அம்மாவாக நினைத்திருக்கிறான். உஷாவுடன் சென்று காயத்ரி படத்திற்கு முன் விழுந்து வணங்கினான். காயத்ரி எப்பவும் போல அவனுக்கு எல்லா விஷயத்தையும் சில குறிப்பால உணர்த்துபவள். அவளுடைய படத்தில் இருந்து பூக்களை பிரசன்னா தலையில் விழ வைத்து ஆசீர்வதித்தாள். பிரசன்னாவின் கண்ணீரை உஷாவின் மென்மையான கை துடைத்தது. உண்மையில் பிரசன்னாவின் திருமணம் அஸ்வத்துக்கு தன்னுடைய சொந்த திருமணத்தை விட கவலையடைய வைத்தது. அவனுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்தான். பிரசன்னாவிற்கு எதுவும் தெரியாது. அஸ்வத் மற்றும் பிரசன்னா ஒருவர் மூலம் ஒருவர் ஆதரவு பெற்று வளர்ந்தவர்கள். ஆனால் இன்று உறவுகள் கூடி அஸ்வத்துக்காக இருக்கும் பொழுது பிரசன்னாவிற்கு இருக்கும் ஒரே பலம் அஸ்வத் தான். இந்த திருமணத்தின் மூலமாக அவனுக்கு சொந்தங்களின் ஆதரவும் அன்பும் கிடைக்க வேண்டும் என்பது மட்டும் அவனுக்கு முக்கிய நோக்கமாக இருந்தது. திருமணத்தை பற்றி உஷாவின் வீட்டில் பேசியதை விட பிரசன்னாவை பற்றி பேசியதுதான் அதிகம். அதனாலோ என்னவோ உஷா வீட்டில் பிரசன்னாவை ஒரு முக்கிய மனிதனாக குடும்பத்தில் ஒருவனாக நினைக்க ஆரம்பித்து இருந்தனர். சரஸ்வதி பிரசன்னாவை பார்த்து ஏன் இந்த அம்மா கிட்ட இல்ல அத்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்க மாட்டியா? பிரசன்னா உஷாவை இழுத்து வந்து சரஸ்வதியின் காலில் விழுந்தான். சரஸ்வதி உஷாவிற்கு சிகப்பு கல் அட்டிகையை பரிசாக அளித்தாள். பிரசன்னா எனக்கு என்று கேட்டதும் அவனை இழுத்து அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். பிரசன்னாவின் உடல் சிலிர்த்தது. சரஸ்வதி உஷா அஸ்வத்தின் தங்கை. உனக்கு மகேஸ்வரன் தான் அப்பா முறை வேணும். போ அவனிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. மகேஸ்வரன் அந்த அறைக்குள் நுழைந்து நானே மகனை தேடி வந்துட்டேன். உன்னை சுவீகாரம் பண்ணிக்கிட்டேன். அதற்கு உண்டான டாக்குமெண்ட். எனக்கு மகன் கிடைத்ததால் எனக்கு வாழ்த்து சொல்ல மாட்டியா? பிரசன்னா அப்பா இது எப்போ? அஸ்வத் மூச்சுக்கு முன்னூறு முறை உன்னை பற்றி தானே பேசிட்டு இருக்கான். என்னுடைய கம்பெனி பொறுப்பை உன்னிடம் கொடுத்துட்டேன். இதில் உன்னுடைய தங்கைகள் கொஞ்சம் அட்டகாசம் செய்வார்கள். நீதான் சமாளிக்கணும். நான் ரிட்டையர்ட் ஆகப் போறேன். பிரசன்னா மூச்சு முட்டி நின்றான். மகேஸ்வரனின் கம்பெனி சொத்து மதிப்பு அஸ்வத்தின் சொத்துக்களை விட மூன்று மடங்கு பெருசு. உள்ளுக்குள் நடுங்கினான். நட்புக்காக இதெல்லாமா செய்வார்கள்? மகேஸ்வரன் காலில் விழுந்தான். அப்பா, இது எனக்கு பெரிய சுமை. என்னால முடியாது. உங்களுடைய உறவு கிடைத்ததே பெரிய சந்தோஷம். இது எனக்கு வேண்டாம். மகேஸ்வரன் சரி என்றவர் மனதுக்குள் எனக்கென்று பல வழிகள் இருக்கிறது உன்னை பணிய வைக்க. இப்போதைக்கு உனக்கு எல்லாம் அதிர்ச்சியாக இருக்கும். நான் பொறுமையாக இருக்கேன் என்று நினைத்து கொண்டான். உஷா, அப்பாவிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. Frederick great, very happy today, my blessings என்று உஷாவை அணைத்து கொண்டார். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.